அல்லேலூயா. சரி, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்திலிருந்து முப்பத்தி அஞ்சாம் வசனம் வரைக்கும் வாசிக்கிறேன். லேயாள் அற்பமாய் எண்ணப்பட்டாள் என்று கர்த்தர் கண்டு அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார்.
லேயாள்.
ராகேலோ மலடியா இருந்தாள். லேயாள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார், இப்போது என் புருஷன் என்னை நேசிப்பார் என்று சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, நான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி இவனையும் எனக்கு தந்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். பின்னும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, என் புருஷனுக்கு மூன்று குமாரை பெற்றபடியால் அவர் இப்போது என்னோடு சேர்ந்திருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். மறுபடியும் அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று, இப்போது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். பிற்பாடு அவளுக்கு பிள்ளை பேறுபாடு நின்று போயிற்று. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இங்க அவள் துதிக்கிறா இல்லைங்களா? ஒவ்வொரு பிள்ளைக்கும் பாருங்க, கர்த்தர் கண்டு, கர்த்தர் என் சிறுமையை பார்த்தார், கர்த்தர் கேட்டார் என்று சொல்லி அவள் ஒவ்வொன்றும் துதிக்கிறான். தேவனை துதித்து இருக்கிறான். இந்த முப்பத்தஞ்சாம் வசனம், அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று இப்போது கர்த்தரை துதிப்பேன். அல்லேலூயா. நான் துதியை பத்தி இன்னைக்கு சொல்றேன். ஆமென். நாம் துதிக்க வேண்டும். எஸ், நல்லவரா? அல்லேலூயா. கர்த்தரை துதிங்க. நீங்க கர்த்தரை துதிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். ஆமென். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே?
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
கர்த்தர் துதிக்கிறவர்களா இருக்க வேணும். ஏன்னா துதிச்சாதான் அற்புதம். இங்க இவளை எல்லாரும் எப்படி பார்த்தாங்க? புருஷன் அற்பமா பார்த்தான்,
அற்பமா.
தன் சகோதரி அற்பமா பார்த்தான், எல்லாம் அற்பமா பார்த்தாங்க. ஏன்? இவ அற்பமா எண்ணப்பட்டவளா இருந்தா. ஆனா இவள் வேதவாசனம் சொல்றது கர்த்தர் கண்டு, முப்பத்தி ஒண்ணுல பாருங்க, கர்த்தர் கண்டு. முப்பத்தி ரெண்டுல கர்த்தர் என் சிறுமையை பார்த்தருளினார். முப்பத்தி மூணுல கர்த்தர் கேட்டருளினார். இவர் பாருங்க, ஒருத்தர் பார்க்கிற எல்லாரும் அற்பமா பார்த்தாலும் அவர் என்ன செஞ்சாரு? அற்புதமாய் பார்க்கிறார். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையை அவர் அற்புதமாய் பார்ப்பார். நீங்க துதிக்கிறவர்களாய் மாற வேண்டும். துதி அற்புதத்தை செய்யும். வேதத்துல யோசுவா துதிக்க வச்சான். எரிகோ என்ன செய்யுங்க, ஜனங்களை துதிக்க வச்சான். அவர்கள் துதிச்சபடினால எரிகோ என்ன செஞ்சது? விழுந்து போனது. ரெண்டாவது, யோசபாத்து சத்துருவை மேற்கொள்ளணும். அம்மோன் புத்திரர், மோவாப் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார், இவர்களை வீழ்ச்சி அடையணும்னா ஆயுதங்கள் இருந்தா வீழ்ச்சி அடைய முடியாது. நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும்னா நம்ம வந்துட்டு நம்ம யோசனைனாலேயோ நம்முடைய பணத்தினாலேயோ நம்முடைய பலத்தினாலேயோ நமக்கு இருக்க நமக்கு டேலண்ட் இருக்கு, நான் நல்லா உழைப்பேன், எனக்கு இருக்கிற டேலண்ட் நிறைய சம்பாதிச்சிருவேன், இவைனால் நாம் வெற்றி பெற முடியாது. தேவனை துதிக்கிற ஜனம் வெற்றி பெறும். அதனால முடியும். பணத்தினால நீங்க வெற்றி பெறுவீங்க, எல்லா காரியத்திலும் நீங்க வெற்றி பெற முடியும். ஆனா தேவனை துதிச்சு வெற்றி பெற ஜனம் கனம் பெறும். அல்லேலூயா.
ரலையில சொல்ல மாட்டீங்களே?
அல்லேலூயா.
யோசபாத் அதான் வச்சான், துதிக்கிற ஜனத்தை முன்னாடி வச்சான். துதிங்க, ஜனங்களை துதிக்க வைக்கிறான். அம்மோன் புத்திரர் வந்துட்டு ஏ- அவர்கள் அழிச்சிடலாம், சேயீர் மலதேசர் அழிச்சிடலாம், மோவாப்பிய புத்திரர் அழிச்சிடலாம். துதிக்க துதிக்கு முன்பாக, துதிக்கிற ஜனத்துக்கு முன்பாக ஒன்றும் எழும்பாது. துதியானது பெரிய ஆயுதம். நீங்கள் துதியுங்க, உங்க வாழ்க்கையில பெரிய காரியத்தை பெற்றுக்கொள்வீங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
இங்க இவ அற்பமாய் எண்ணப்பட்டப்பட்டனால் இவள் துதிக்கிறவளாய் மாறிட்டான். கர்த்தரை துதிக்கிறான். துதிச்சு துதிச்சு ஒவ்வொரு பிள்ளைகளை பெற்று எடுக்கிறான்னு நினைக்கிறேன். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
நீங்க துதிங்க, உங்க வாழ்க்கையில அநேக அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. துதிக்கிற ஜனம் வெற்றியை காணும். ஆமென். ஆமா, ஏறுவாங்க. எரிகோ பட்டணம் அவ்வளவு பெருசு இல்லையா? எரிகோ மதிலே அவ்வளவு பெருசாம். ஆனா துதிக்கு முன்பாக எதுவும் பெருசு கிடையாது.
ஆம்.
ஒருவேளை உங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் பெருசா இருக்கலாம். இந்த காரியம் எனக்கு நடக்காது, இவ்வளவு பெருசா இருக்கே, துதிங்க. அத ஒரு ஊழியர் சொல்றார், மூளையால் முடியாது, முழங்காலால் முடியும்.
முழங்கால்
இன்னொரு ஊழியக்காரர் சொல்றார், தேவனுக்கும் எனக்கும் முழங்கால் தூரமே. சொல்லுங்க, தேவனுக்கு எனக்கும் முழங்கால் தூரமா. ஒரு மிஷினரியா சொல்றார், நான் முழங்கால் போட்டா தேவனுக்கு சமீபமாய் மாறுகிறோம். துதியுங்கள், வெற்றியை காண்பீங்க. God bless you.